இப்ப சொன்னீங்க இளைஞர்கள் யாரும் மாவீரன்னு சொல்றது இல்லை அப்படின்னு.
இல்ல, மாவீரன் அப்படின்னு இன்னைக்கு இல்லைங்க, 2011ல இருந்து அவரை வந்து அந்த பேர் சொல்லி தான் கூப்பிட்டு இருக்காங்க.
நீங்களே ஒரு பேட்டியில என்ன காரணம் மாவீரன் சொல்றதுக்கு?
15 வருஷமாவே.
யார் யா நீ? கொலைகாரன் தானே? உன் கேஸ் கட்டு எடுத்து படிச்சேன். ஒரு ஆளை ட்ராப் பண்ணி மிரட்டி தற்கொலை பண்ண வச்சிருக்கேன்.
பொறுக்கி பையன்.
அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு 1000 காரணங்கள் இருக்குங்க. அவரை வந்து விரும்புறவங்க, அவரை வந்து தலைவரா ஏத்துக்கிட்டவங்க, அவர் வந்து நிறைய பொது பிரச்சனைகளுக்கு முன்னாடி நிப்பாரு எப்பவுமே.
பிரச்சனைன்னு வந்தா என்ன கூப்பிடுங்க.
பிரச்சனையா?
யாராவது வருவாங்க சார், பணம் கொடுங்கன்னு உங்களை மிரட்டுவாங்க.
அது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன். பணம் வேணும், நான் தான் கேட்பேன்.
அதே மாதிரி இளைஞர்களை எல்லாமே நல்வழிப்படுத்துவாரு, நல்ல வழியில போங்கன்னு சொல்லி சொல்லுவாரு.
கிளம்புங்கள, பக்கத்துல உள்ள கலவரம் பண்ணணும், 10 தலைவர் உருளணும். அவன் குடும்பத்தை அழிங்கிறா, அந்த கிராமத்தை நொறுக்குங்கிறா, அந்த கிராமத்துல பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுங்க.
பொது பிரச்சனையா வேணாலும் இருக்கலாங்க. அப்படி வந்து களத்துல இறங்கி போராடுறவங்களுக்கு
ஏதாச்சும் ஒரு 2 பிரச்சனை சொல்லுங்க. காவேரி பிரச்சனையில களத்துல இறங்கி போராடினாரா? முல்லை பெரியாறுல களத்துல இறங்கி போராடினாரா? இல்ல பொதுவான ஏதாச்சும் மக்கள் பிரச்சனை ஆச்சு தண்ணி வரல அப்படின்னு களத்துல இறங்கி போராடினாரா?
அப்ப இந்த ஊருக்காக நீங்க எதுவுமே கட்டலையா?
இல்ல, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இல்ல நீங்க சொல்லுங்க, நார்மலா சொல்லுங்க.
பிரதர் ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம். இல்ல
அப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண, எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்து முடிஞ்சு என்னப்பா இருங்கன்றல.
ஒண்ணு இல்லப்பா.
இந்தாடி கூப்பிடுறது காது கேட்கல உனக்கு.
மழை நல்லா இருக்கியா? மழை.
அவர் வந்து நிச்சயமா குற்றம் செய்யலைங்க, குற்றமற்றவர். அவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னொரு கோர்ட் இருக்கு. நாங்க நிரூபிச்சு கண்டிப்பா ஜெயிச்சு வெளியில வருவோங்க.
இந்த மூஞ்சிக்கு தைக்கணுமா? இந்த பார், உனக்கெல்லாம் எங்க கடையில துணி தைக்க மாட்டோம். ஏத்தாப்புல ஒரு கொட்டாய் வாய் உட்கார்ந்துருப்பான், அவங்கிட்ட கொண்டு போய் உன் மூஞ்சியை காட்டு, தைக்க அனுப்பான்.
எல்லாருமே சிறையில வந்து தண்டனை பெற்றுட்டு இருக்காங்க. கொலை பண்ணவங்க, கடுமையான குற்றங்கள் பண்ணவங்க எல்லாம் உள்ள இருக்கிறாங்க. வெளியில வந்து அவங்கவுங்களுக்கு வந்து இது மாதிரி சுபகாரியங்கள், மகளுடைய திருமணத்திலேயோ மகனுடைய திருமணத்திலேயோ ஏதாச்சும் ஒரு இறப்புல கலந்துக்க தான் வராங்க. ஆனா யாரும் இது மாதிரி ஒரு கொலை குற்றவாளியை கொண்டாடுறதை பார்க்க முடியலையே அப்படிங்கிறது தான் கேள்வி.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குமே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
ஏன் இங்க வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா மாலையை போட்டு பாஷா பாரு பாஷா பாருங்கிறாங்க, எத்தனையோ துரோகங்களை சந்திச்சாரு தலைவருங்கிறாங்க, என்ன இப்படி சந்திச்சாரு என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன் அவருக்கு இந்த ஒரு கதாநாயகன் பிம்பம்?
பொறுக்கி சார் இவன் எப்படி கேள்வியை மாத்தி போனா பாருங்க சார்.
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
இல்ல, அவருக்கு வந்து ஒரு கதாநாயகன், நீங்க சொல்ற மாதிரி கதாநாயகன் பிம்பமாவும் நாங்க இதை எடுத்துக்கல. அவர் ஒரு கொலை குற்றவாளியாவும் நாங்க வந்து எடுத்துக்கலைங்க.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
அவர் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர் தான். அவர் வந்து அந்த இதுல தான் வெளியில வராரு. அவரை வந்து அந்த கேஸ்குள்ள வச்சு யாருமே வரவேற்கலைங்க, கேஸ் ரிலேட்டடா வரவேற்கலைங்க. அவர் வந்து ஒரு சமுதாயத்தோட தலைவருங்க.
அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபர்.
அது மாதிரி ஒரு கூட்டங்கள் உங்களுக்கு வந்து இவர் வந்து கொலை குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றமே தீர்ப்பளிச்சிருக்கு. அப்போ இவ்வளோ பேர் வந்து கூடுறாங்க அப்படின்னா ஒரு தவறான முன்னுதாரணமா அவர் வந்து என்ன சொல்ல வராரு, இது மாதிரி ஏன் வழியை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்ல வராரா அப்படிங்கிறது மாதிரி சமுதாயத்தில் ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடும்ல.
நிச்சயமா அவர் வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்க மாட்டாருங்க. ஏன்னா அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிச்சு நாங்க வெளியில கூட்டிட்டு வர வரைக்கும் அவர் வந்து நிச்சயமா குற்றமற்றவர் தான், கொலை குற்றவாளி கிடையாதுங்க.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
சமுதாயத்தோட பார்வையும் உண்மை அதுதாங்க. உண்மை வந்து அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான். வழக்குல வந்து அவர் வந்து சிக்க வைக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால நிச்சயம் வெளியில வருவாருங்க.
மவனே, நாங்களாவது இந்த ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகிடுவோம். நீ ரிலீஸே ஆக முடியாத ஆயுள் தண்டனை கைதிடா.
அவர் எந்த சூழ்நிலையிலையும் தவறான முன்னுதாரணமாவோ பசங்களை வந்து ஒரு தவறான வழியிலேயோ அவர் யாரையுமே வழி நடத்தினதில்லை.
சொன்னாங்களா உன்கிட்ட?
யுவராஜ் மாணவர் படை, யுவராஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அதுல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா தீரன் துணை. ஓகே, அந்த பேஜ்ல பாருங்க, அப்படியே வரிசையா வச்சிருக்கிறது மாவீரன் யுவராஜ் வழியில்னு போட்டு இவர் பண்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த பேஜ்ல கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் அது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸா தான் இருக்கு. அதாவது இளைஞர்கள், அதாவது சிறார்கள், அப்படிதான் இருக்கு இந்த இடத்துல ஃபுல்லாவே.
இந்த நாயகி இப்ப திருந்த நினைக்கிற, திருந்தவே திருந்தாது.
இப்போ அவரோட இருக்கவங்களையும் சரி, அவரை சந்திக்க வரவங்களையும் சரி, எல்லாருக்கும் அவர் கொடுக்கறது ஒரே ஒரு அட்வைஸ் தான். என்ன அப்படின்னா, நீங்க நல்லா படிக்கணும், நல்லா கவர்மெண்ட்
வீடியோ கூட பார்க்க முடியலையே, நல்லா படிங்க, நல்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு போங்கன்னு சொல்றது.
சாம்பார் ஆப்பு எனக்கு
சொல்றாரா?
அவர் ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே அவர் என்னைக்கு வந்து ஒரு ஜாதி கட்சி ஆரம்பிச்சு ஒரு தலைவரா வந்து இதானாரோ அதுக்கு முன்னாடி இருந்தே அவருக்கு வந்து எல்லாரும் நல்லா படிக்க வைக்கணும், எல்லாரும் நல்லா படிக்கணும்,
அப்படியே அடிச்சு விடு, யாருக்கு தெரிய போது, எவன் வந்து கேட்க போறான்?
கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும், நம்ம பசங்க எல்லா துறையிலையும் வந்து சாதிக்கணும், இன்னைக்கு ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் கீழே இருக்க ஒரு 4 பேர்த்தையாவது கைட் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அவரோட வந்து எப்பவுமே ஒரு அட்வைஸா இருக்குங்க.
கீதா, இது உன் அத்திமரோட பசங்க கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க.
நீங்க சொல்லுங்களேன், நம்ம குழந்தையா இருக்கட்டும், இது மாதிரி வந்து நீதிமன்றத்தினால தண்டனை அறிவிக்கப்பட்ட ஒரு கொலையாளி குற்றவாளி பின்னாடி நம்ம போக விடுவோமா?
உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து இப்படி ஒரு பையன் பொண்ணு கேட்டு வந்தா கட்டி கொடுப்பீங்களா?
இதுக்கும் மேல தெய்வம்
கொடுக்க மாட்டேங்க.
அவர் குற்றவாளியா இருந்தா தானேங்க,
யாரோ பெத்த புள்ள ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா ஒரு தலைவரை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் சொல்றீங்களே, நியாயமா அதுங்க?
குற்றவாளியா இருந்தா தானேங்க அனுப்ப மாட்டாங்க. நிச்சயம் அவங்களுக்கு தெரியும் அவர் குற்றமற்றவர் அப்படின்னு.
என்னப்பா என்ன பண்ற?
அவங்கள நீங்க நியாயப்படுத்துனீங்கன்னா அவங்க எடுத்து போடுறாங்கல்ல, இது மாதிரி பாஷா பாரு பாஷா பாரு எத்தனை துரோகங்களை சந்திச்சாரு தலைவர் அப்படின்ட்டு கதாநாயகன் ரேஞ்சுக்கு கொண்டாடுறாங்கல்ல, அது வந்து நீங்க வந்து வயசு கோளாறுங்கிறீங்களா இல்லை அது பக்குவம் அப்படிங்கிறீங்களா?
பைத்தியம்.
ஏங்க நாங்க அதை வயசு கோளாறு பக்குவம் அப்படின்னு சொல்ற அந்த ரெண்டு பதிலுக்குமே நாங்க வரலைங்க. 10 வருஷம் கழிச்சு சிறை அப்படின்றது ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எவ்வளவு வேணாலும் சிதைச்சிருங்க. ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன்.
நீங்க குடிங்க. பேசி பேசி களைச்சு போயிட்டீங்கல்ல, குடிச்சிட்டீங்களா ஒரு ஆனர்?
நீதிமன்றம் கோவில், நீதிபதி கடவுள், எனக்கான நீதி நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில அவர் தன்னோட தன்னம்பிக்கையை கைவிடாம இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு தைரியமான மனநிலைமையில இருக்காரு. நம்ம நிச்சயமா குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிச்சு வெளியில வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியாக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியாக்குது, தாங்க முடியல. ஏங்க அடுத்த செல்ல யாரு?
அதனால வந்து அவரை சந்திக்க வந்த பசங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அவர் சொன்னது அதுதான், நான் முழு தைரியத்தோட இருக்கேன், நிச்சயம் நான் மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. யாரையும் தவறான பாதையில வழி நடத்துறது நிச்சயமா அவரோட நோக்கமும் கிடையாது. அவர் தவறான வழியில கூட்டிட்டும் போக மாட்டாரு.
இல்லை நீங்க
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
10 வருஷமா வந்து பார்க்கல எங்களெல்லாம் அப்படின்ட்டு. இதுவே கோகுல்ராஜ் இருக்காங்கல்ல, அவங்க அம்மா சைடு இருந்து நினைச்சு பாருங்க. நீங்க நினைச்சா கூட பரவல பார்க்கலாம், ஆனா அவங்க என் புள்ள 10 வருஷமா என் கனவுல ஒரு தடவைனாலும் வருவானா அப்படின்னு எதிர்பார்க்கறேன் அப்படின்ட்டு கண்ணீர் மல்க வந்து அவங்க சொல்றதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சக ஒரு மனிதியா உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இறங்கலையா?
என் மாமன் எவ்வளோ இதாக கேட்டிருக்கிறான். பையனை காலை கையை கட்டி போட்டு ஒரு தண்ணி இல்லாத சோறு இல்லாத மேடம், அங்கேயும் சோறு இல்லாத போகலாம். அவன் எவ்வளோ பதப்பட்டு ரூமில் எங்கே அடிச்சு வச்சாங்களே, எத்தனை பேர் அவனை உதச்சானுங்கள, என்னென்ன கொடுமை பண்ணியிருக்கிறானுங்க மேடம். ஏதுரா வாய் பேசணும், சுற்றி மத்தி வாய் பேசணும், சத்தம் கேட்கணும், ஃபஸ்ட்டு நாங்கள் மேடம்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ.
அதாவது வந்துங்க இழப்பு அப்படின்றது நிச்சயமா வந்து இழப்பு தான். அந்த இழப்புக்கு காரணம் நாங்க இல்லை அப்படின்றது தான் இப்ப நாங்க சொல்ல வரோங்க.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். எனக்கு
யாரோட இழப்பையும் வந்து சரி கட்ட முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற ஜீவராசிகள் எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, இழப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்குங்க. இன்னைக்கு வந்து அந்த இழப்புக்கு காரணம் நாங்க இல்லை அப்படின்றத தான் இப்ப நாங்க சொல்றோம். அப்படி பார்க்கும்போது நாங்களும் பாதிக்கப்பட்டவங்க தான். ஏன்னா நாங்க அதை பண்ணல, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப அவங்களோட இழப்புக்கு காரணம் நாங்க இல்லை அப்படிங்கும்போது அப்ப நாங்களும் பாதிக்கப்பட்டவங்க தானே.
The Oscar award goes to
கமல் சார், நீங்க வாங்க வேண்டிய ஆஸ்காரை இந்த குடும்பம் முழுக்க பிரிச்சு வாங்கிக்கிட்டு இருக்காங்களே சார்.
நீங்கள் ஃபஸ்ட்டு இப்படிலாம் வந்து கடந்து வந்து நீங்கள் கடைசியில் வந்து ஒரு தீர்ப்பு இவங்க சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, எங்கள் மேலே வந்து பலி சுமத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு நீதிபதிகள் வேண்டாதவங்களா, இல்லை காவல்துறை பதிஞ்சவங்க வேண்டாதவங்களா, இல்லை விசாரித்தவங்க வந்து உங்களுக்கு வந்து முன்னுரோதம் ஏதாச்சும் இருந்துச்சா, என்ன காரணம் சொல்கிறதுக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
என் கணவர் குற்றம் பண்ணலை, பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தில் இருக்குது, அதை யாரையுமே மறுக்கலை. ஆனால் இந்த நேரம் வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும் யுவராஜ் அவர்கள் கோகுல்ராஜ் ஆணவ படுகொலையில் கொலை குற்றவாளி.
என்ன சார் உங்களுக்கு பின்னாடி ஒரு வனமே இருக்கு, வன்ம வனம் அது. நான் தொடங்கிய பயணத்தின் ஆரம்பத்திலிருந்து விதைகளை விதைத்து கொண்டே வந்தேன், வன்ம விதைகள். இன்று அவை விருட்சமாகி என் பின்னாடி ஒரு வனமா இருக்கு.
இல்ல, இந்த வழக்கே வந்து நாங்க ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அது கோர்ட் அவமதிப்பு வழக்காயிடும்.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கியடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.